இன்றைய தமிழ் கவிதைகளுக்கு எல்லாம் தகப்பன் அப்படின்னு சொல்லப்படுபவர். தமிழ், தமிழ் நலம், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றுக்காக ஒரு நூற்றாண்டுக்கு முன்னரே தன் கவிதையால் உரக்கச் சொன்னார். ஒரு கவிஞனாக மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் நல்ல பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்தவர். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்க்க சொல்லல் பாவம் அப்படிங்கிற தீண்டாமை ஒழிப்பை பற்றி பாடியவரும் இவர்தான். தன் எழுத்துக்கள் மூலமாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய நம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் வாழ்க்கை வரலாற்றை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். வணக்கம், இது CHATURANGA MEDIA வழங்கும் அறிந்தும் அறியாமலும். சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்ட காலத்துல கனல் தெறிக்கும் விடுதலை போர் கவிதைகளின் வாயிலாக மக்களின் மனதுல விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவர் ஒரு கவிஞர் மட்டும் இல்லாம ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் தன்னுடைய பாட்டுகளின் மூலமாக சிந்தனைகளை மக்களிடம் தட்டி எழுப்பியவர். தம் தாய்மொழியாம் தமிழ்மொழி மீது அளவு கடந்த பற்றை கொண்ட இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு போற்றி பாடியுள்ளாரு. விடுதலை போராட்ட காலத்துல இவருடைய தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகள் மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தினால தேசிய கவியாக போற்றப்பட்டவர் சுப்பிரமணிய பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் சின்னசாமி ஐயனுக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக 1882ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க எட்டயாபுரத்துல பிறந்தாரு. அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியன். அவருடைய 5 வயதுல அவருடைய தாயார் காலமானார். இவர் இளம் வயதிலேயே தமிழ்ல புலமை பெற்று திகழ்ந்தாரு. சிறு வயதிலேயே பாரதியாருக்கு தமிழ் மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்துச்சு. 7 வயசுல பள்ளியில படித்த பொழுது கவிதைகள் எழுத தொடங்கினாரு. தன்னுடைய 11 வயதுல கவி பாடும் ஆற்றலை வெளிப்படுத்தினாரு. இவருடைய கவி புலமையை பாராட்டிய எட்டயபுர மன்னன் இவருக்கு bharathi அப்படிங்கிற பட்டத்தை வழங்கினாரு. அன்று முதல் இவர் சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு அழைக்கப்பெற்றாரு. திருநெல்வேலியில இருக்க ஹிந்து கல்லூரியில 9ஆம் வகுப்பு வரை படித்த பாரதியாரு அப்பொழுதே தமிழ் அறிஞர்களோடும் பண்டிதர்களோடும் சொற்போரில் சுதந்திரமாக ஈடுபட்டாரு. அதனால அவரின் தமிழ் புலமை மேலும் அதிகரித்தது. அன்றைய திருநெல்வேலி சீமையில வசித்து வந்த பலர் இவருடைய புலமையை கண்டு வியக்க துவங்கினாங்க. 1897ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி bharathi தன் வாழ்நாளில் மறக்க முடியாத தேதியாக மாறியது. 14 வயது மட்டுமே நிறைவடைந்த அவருக்கு 7 வயது சிறுமியான செல்லம்மாளோடு நடந்தேறியது பாலியல் திருமணம். இது போன்ற தவறுகள் இனிமேல் நடக்கவே கூடாது என்று அவர் அப்பொழுது எண்ணினாரோ என்னவோ தெரியல. பின்னால தன் கவிதைகள் மூலம் பாலியல் திருமணத்திற்கு எதிராக பொங்கி எழுந்தாரு மகாகவி பாரதியார். 16 வயதுல தன் தந்தையையும் இழந்த பாரதியார் அதன் பிறகு வறுமையில வாடி தவித்தாரு. சிறிது காலம் காசிக்கு சென்று தங்கியிருந்தாரு.
அதுக்கப்புறம் அலகாபாத் பல்கலைக்கழகத்துல சமஸ்கிருத மொழியையும் ஹிந்தி மொழியையும் கற்றறிந்தாரு. இது தவிர ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகள்லையும் தனி புலமை பெற்று விளங்கினார் பாரதியார். இத்தனை மொழிகள்ல புலமை பெற்றதாலதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் அப்படின்னு தெளிவாக சொன்னார் மகாகவி பாரதியார். 4 ஆண்டுகள் காசியில இருந்துவிட்டு தமிழகம் திரும்பினார் பாரதியார். அதுக்கப்புறம் எட்டயபுரம் மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். அழகிய தமிழ் கவிதைகள் பலவற்றிற்கு சொந்தக்காரரான பாரதியாரின் எழுத்துக்கள் முதல் முதல்ல 1903ஆம் ஆண்டு அச்சில் வந்தது. அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார் பாரதியார். பிறகு சுதேசிய மித்ரன் பத்திரிகையில துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். மீசை கவிஞன் என்றும் முண்டாசு கவிஞன் என்றும் தமிழ் இலக்கிய உலகம் போற்றும் பாரதியார் தாய்மொழியாம் தமிழ்மொழி மீது மிகுந்த பற்றுடையவராக திகழ்ந்தாரு. 1912ஆம் ஆண்டு கீதையை தமிழ்ல மொழிபெயர்த்தாரு. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால எழுதப்பெற்றது. சுதந்திர போர்ல பாரதியாரின் பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டுத்தீயாய், சுதந்திர கனலாய் தமிழ்நாட்டை வீறு கொள்ள செய்தது. பாரதியார் இந்திய பத்திரிகை மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வு தூண்டும் வகையில பல எழுச்சியூட்டும் கட்டுரைகளை எழுதினாரு. பாரதியின் எழுச்சிக்கு தமிழ்நாட்டுல பலத்த ஆதரவு பெருகுவதை கண்ட பிரிட்டிஷ் ஆட்சி இந்திய பத்திரிகைக்கு தடை விதித்தது. அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அது மட்டும் இல்லாம விடுதலை போராட்ட காலத்துல தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகளை படித்து மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தால bharathi தேசிய கவியாக அனைவராலும் போற்றப்பட்டாரு. இவர் சுதேசிய மித்ரனின் உதவி ஆசிரியராக நவம்பர் 1904 முதல் ஆகஸ்ட் 1906 வரை பணியாற்றினாரு. ஆடுவோமோ பள்ளு பாடுவோமோ ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தன்னுடைய சுதந்திர தாக்கத்தை தன் பாட்டின் மூலம் வெளிப்படுத்தினாரு. வறுமையில கூட தன்மானத்தோடு வாழ்ந்தவர் தான் பாரதியார். பொதுவாக கொடுக்கிற கை மேலையும் வாங்குற கை கீழையும் இருக்கும். ஆனா இந்த இலக்கணத்தையும் மாற்றினாரு நம்ம தேசிய கவி. ஒரு தடவை அவருடைய பணக்கார நண்பன் ஒருவன் தட்டுல பணத்தையும் பட்டாடையும் வச்சு பாரதியாரிடம் கொடுத்தாராம். ஆனால் பாரதியோ தட்டை உம்மிடமே வச்சுக்கொள் அப்படின்னு சொல்லி அவருடைய கையால அந்த தட்டுல இருந்ததை மட்டும் எடுத்துக்கொண்டாராம். தன்னுடைய கை எதற்காகவும் தாழ்விடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருந்தவர் பாரதியார். வறுமையில சில காலம் வாழ்ந்த பாரதியார் 1919ஆம் ஆண்டு மீண்டும் சென்னைக்கு வந்தாரு. அப்பொழுது ராஜாஜி வீட்டுக்கு ஒரு முறை சென்ற போது அங்கு மகாத்மா காந்தியை சந்தித்தாரு. இந்தியாவின் மும்மூர்த்திகளான ராஜாஜி, காந்தி மற்றும் மகாகவி பாரதியார் சந்தித்தது அதுவே முதலும் கடைசியும் ஆகும். 1921ஆம் ஆண்டு ஜூலை மாதம் திருவல்லிக்கேணியில இருக்கிற பார்த்தசாரதி கோயிலுக்கு சென்ற போது எதிர்பாராத விதமாக அந்த கோயில் யானையால தூக்கி எறியப்பட்டதால பலத்த காயமுற்று மிகவும் நோய்வாய்ப்பட்டாரு. பிறகு 1921 செப்டம்பர் 11ஆம் தேதி தனது 39வது வயதுல இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றாரு. எட்டயாபுரத்திலையும் சென்னையில இருக்க திருவல்லிக்கேணியிலையும் பாரதியார் வாழ்ந்த இடத்தை பாரதியாரின் நினைவு இல்லமாக தமிழ்நாடு அரசு மாற்றி இன்று வரை பொதுமக்களின் பார்வைக்காக பராமரித்து வருகிறது. இவர் பிறந்த எட்டயாபுரத்துல பாரதியின் நினைவாக மணிமண்டபமும் அமைக்கப்பட்டு இவருடைய திருவுருவ சிலையையும் வைக்கப்பட்டுள்ளது. பாரதியின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்பட காட்சியும் இவருடைய திருவுருவ சிலையும் இவரின் நினைவை போற்றும் வகையில அமைக்கப்பட்டுள்ளது. பாரதிய மக்கள் கவி, மானுடம் பாட வந்த மகாகவி, புதுநெறி காட்டிய புலவன், எண்ணத்தாலும் எழுத்தாலும் இந்திய சிந்தனைக்கு வளம் சேர்த்தவன், பல்துறை அறிஞன், புதிய தமிழ்நாட்டை உருவாக்க கனவு கண்ட கவிக்குயில், தமிழின் கவிதை மற்றும் உரைநடையில் தன்னிகரற்ற புலமை பெற்ற பேரறிவாளன் என்றெல்லாம் புகழ்கின்றனர். உலக தமிழர் நாவில் மக்கள் கவி பாரதியாரின் பெயர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய அறிந்தும் அறியாமலும்.